மணி ஓசை கோலமயிலாட்டும் கோபுர குயில் பாட்டும் மயக்குதம்மா மயக்குதம்மா. கோயில் மணி ஓசை கோலமயிலாட்டும் கோபுர குயில் பாட்டும் மயக்குதம்மா மயக்குதம்மா. அந்த சிரகிரி வேலவனை அடைக்குதம்மா, சிரகிரி வேலவனை அடைக்குதம்மா, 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 நம்மை அடைக்குதம்மா. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி சந்தன காவடி சர்ப்ப காவடி சேவர் காவடி. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி சந்தன காவடி சர்ப்ப காவடி சேவர் காவடி. கோயில் மணி ஓசை கோலமயிலாட்டும் கோபுர குயில் பாட்டும் மயக்குதம்மா மயக்குதம்மா. கருணை கொடியம் கந்தன் கந்த சஷ்டி கவசநாதன், கருணை கொடியம் கந்தன் கந்த சஷ்டி கவசநாதன். கடம்பா மலரினிலே அலங்காரம் குடி சென்றலில் சந்தனா மனம் வீசும். பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி சந்தன காவடி சர்ப்ப காவடி சேவர் காவடி. கோயில் மணி ஓசை கோலமயிலாட்டும் கோபுர குயில் பாட்டும் மயக்குதமா மயக்குதமா. செவ்வந்தி மலர் மாலை ஆதி பழனி வேலனுக்கு, செவ்வந்தி மலர் மாலை ஆதி பழனி வேலனுக்கு. சரவண பொய்கையிலே அபிஷேகம் மனசஞ்சலம் நீங்கியே சந்தோஷம். பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி சந்தன காவடி சர்ப்ப காவடி சேவர் காவடி. கோயில் மணி ஓசை கோலமயிலாட்டும் கோபுர குயில் பாட்டும் மயக்குதம்மா மயக்குதம்மா. சென்னிமலை நாண்டி அவன் கண்மலர்து காப்பாடி, சென்னிமலை நாண்டி அவன் கண்மலர்து காப்பாடி. தேவி இருவருடன் வருவாண்டி அந்த தேவர் குலம் காத்தா வேலனடி. சென்னிமலை நாண்டி அவன் கண்மலர்து காப்பாடி தேவை இருவருடன் வருவாண்டி அந்த தேவர் குலம் காத்த முருகனடி. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி சந்தன காவடி சர்ப்ப காவடி சேவர் காவடி. கோயில் மணி ஓசை கோலமயிலாட்டும் கோபுர குயில் பாட்டும் மயக்குதமா மயக்குதமா. அந்த சிரகிரி வேலவனை அடைக்குதமா, சிரகிரி வேலவனை அழைக்குதமா, அடைக்குதமா, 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 நம்மை அடைக்குதமா. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி சந்தன காவடி சர்ப்ப காவடி சேவர் காவடி. Thank you.